விதியை மாற்றும் 5 கடவுள்கள். நீங்கள் தினமும் வணங்கும் கடவுள்களே உங்கள் விதியை மாற்றும் சக்தி படைத்தவர்கள். 1. முருகன், துன்பங்களை அழிக்கும் வேல்வீரன். ஓம் சரவண பவாய நமக என்று 108 தடவை சொல்லுங்கள். எதிரிகள் தொல்லைகள் அனைத்தும் நீங்கும். 2. லட்சுமி, வறுமையை ஒழிக்கும் அன்னை. வெள்ளிக்கிழமை ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியாய நமகா என்று சொல்லுங்கள். பணப்புழக்கம் வந்தடையும். 3. சிவன், பாவங்களை சுட்டெரிக்கும் நடராஜர். ஓம் நம சிவாய நமகா என்று 21 முறை உச்சரிக்க கர்ம பாவங்கள் குறையும். 4. கணபதி, தடைகள் போக்கும் விநாயகர். எந்த வேலை செய்யும் முன் ஓம் கணபதி நமகா என்று சொல்லுங்கள். வெற்றி உறுதி. அம்மன், பயத்தை அழிக்கும் சக்தி. அமாவாசை என்று ஓம் ஸ்ரீ பாத்ராய நமகா என்று கூறுங்கள். நல்லதே நடக்கும்.